Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா நான்மணிக்கடிகை. நம்ம சேனல்ல ஆல்ரெடி திருக்குறள்ல 20 அதிகாரமே நம்ம சேனல்ல நம்ம போட்டிருக்கிறோம். அதே மாதிரி அறநூல்கள் நாலடியார் ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருக்கிறோம். இன்னைக்கு நான்மணிக்கடிகை பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான்மணிக்கடிகை அப்படின்னா ஒரு சிறு குறிப்பு எல்லாமே பார்க்கலாம். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் வந்துட்டு நான்மணிக்கடிகை. கடிகை என்றால் என்ன? முதல்ல கடிகை என்றால் என்ன அப்படின்னா அணிகலன் என்பதுதான் அதோட பொருள். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பதுதான் வந்துட்டு இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டுக்கும், ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறுகிறது இந்த நான்மணி கடிகையில. நான்மணி கடிகைங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகைங்கிறது தான் வந்துட்டு சரியான பிரித்தெழுதுதல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெயர் காரணம் பார்க்கலாம். அடுத்து இது மறுபடியும் நான் கொடுத்துருக்கிறேன். 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை நான்மணி கடிகை. கடிகை அப்படின்னா துண்டு, ஆபரணம், தோள்வளை. 4 மணிகள் பதிக்கப்பெற்ற தோள்வளை போல் 4 நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் வந்துட்டு நான்மணி கடிகை. கடிகைனா துண்டு, ஆபரணம், தோள்வளை. 4 மணிகள் பதிக்கப்பெற்ற தோள்வளை போல் 4 நீதி மணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் தான் வந்துட்டு நான்மணி கடிகை. அதே மாதிரி நான் மணிகள் அப்படின்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். இந்த பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் மணிகள் அப்படின்னா 4 மணிகள் என்ன அப்படின்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். அடுத்து கடவுள் வாழ்த்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. முதல் 2 கடவுள் வாழ்த்து பாடலிலும் 4 கருத்துக்கள் உள்ளன. முதல் 2 கடவுள் வாழ்த்து பாடலிலும் 4 கருத்துக்கள் உள்ளன. கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றியது. இந்த கடவுள் வாழ்த்து ரெண்டுமே திருமாலை பற்றி தான் வந்துட்டு கொடுத்திருக்கிறாங்க. சில குறிப்புகளும் பார்க்கலாம். ஒவ்வொரு பாடலிலும் 4 கருத்துக்கள் உள்ளன. இப்போ ஒரு பாடல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல 4 கருத்துக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு பாடலிலும் 4 கருத்துக்கள் உள்ளன. நூலில் வடமொழி கலப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நூலில் வடமொழி கலப்பு அதிகம். இந்நூல் தொல்காப்பியர் கூறும், இந்நூல் வந்து தொல்காப்பியர் கூறும் அம்மை என்ற வனப்பிற்கு உரியது அப்படின்னு இதுல நமக்கு கூறுகிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஜி.யு. போப் இந்நூலை வந்துட்டு 7, 100 ஆகிய இரு பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அதாவது வந்து இந்நூலை 7வது பாடலும் 100வது பாடல் ஆகிய இந்த இரு பாடல்களை வந்துட்டு ஆங்கிலத்துல மொழிபெயர்த்துள்ளார் வந்து யாருன்னா ஜி. போப். நான்மணிக்கடிகையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜி. போப். அதே மாதிரி என்னென்ன பாடல் கேட்டாங்க, என்னென்ன பாடலை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தா அப்படின்னு கேட்டாலும் இந்த நம்பர் நமக்கு ஞாபகம் இருக்கும். 7வது பாடல் மற்றும் 100வது பாடல் ஆகிய இரண்டு பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். ஸோ இந்த மாதிரி உள்ள இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்நூலின் மிக பிரபலமான அடி எது? இந்த நான்மணிக்கடிகையை பொறுத்த வரைக்கும் மிக பிரபலமான அடி அப்படின்னு கேட்டா யார் அறிவார் நல்லார்க்கு பிறக்கும் குடி. யார் அறிவார் நல்லார்க்கும் பிறக்கும் குடிங்கிறதா வந்துட்டு மிக பிரபலமான அடி இதுல. அதே மாதிரி பழைய உரையாசிரியர் அதாவது பேராசிரியர் என்ன யாருன்னு கேட்டா நச்சினார்க்கினியர். உரையாசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை. கீழ்கணக்கு நூல்களில் இரண்டு கடவுள் வாழ்த்து கொண்ட ஒரே நூல். கீழ்கணக்கு நூல்கள்ல வந்துட்டு கீழ்கணக்கு நூல்களில் இரண்டு கடவுள் வாழ்த்து இருக்கிற ஒரே நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நான்மணிக்கடிகை. இந்த நான்மணிக்கடிகையோட பாவகை பாத்தீங்கன்னா வெண்பா பாவகை. ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு அதுமே நான்மணிக்கடிகை எழுதின ஆசிரியர் பெயர் வந்துட்டு விளம்பி நாகனார். விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயர். விளம்பிங்கிறது ஒரு ஊர் பெயர். நாகனார் அப்படிங்கிறது அவரோட இயற்பெயர். நாகனார் அப்படிங்கிறது அவரோட இயற்பெயர். இவர் வைணவ சமயத்தை சேர்ந்தவர். கடவுள் வாழ்த்து இரண்டு கடவுள் வாழ்த்து இருக்குன்னு நம்ம பார்த்தோமா? அந்த இரண்டு கடவுள் வாழ்த்துமே திருமாலை பற்றி உள்ளது அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தோம். ஸோ அதை வச்சுதான் வந்து இவங்க வந்து வைணவ சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கூறுகிறோம். நான்மணிக்கடிகை கிபி 4ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
இப்போ ஒரு பாடல் பார்க்கலாம். இந்த பாடல் வந்து 6th புக்ல ஓல்டு புக்ஸ்ல இருக்குது. மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர். மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. விளம்பி நாகனார். மறுபடியும் நான் படிக்கிறேன். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இந்த பாடலோட விளக்கம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல நான் இங்க கொடுத்துருக்கதை ஃபர்ஸ்ட் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நான் சொல்றேன். விளக்கம். குடும்பத்தின் விளக்கு பெண்ணானவள். அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனத்திற்கினிய அன்பு மிக்க பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்க அகவிளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்களே அப்படின்னு இந்த இதுல விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம பாடலுக்கும் போயிட்டு ஒரு ஒரு லைனா நம்ம வந்து அதோட விளக்கத்தை புரிஞ்சு பார்க்கலாம். மனைக்கு விளக்கம் மடவார். இதுக்கு என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டிற்கு பெருமை தரும் சிறப்பு வந்து யாருக்குள்ளது? அந்த வீட்டின் தலைவியாக பெண்ணால் தான் வருகிறது அப்படின்னு தான் வந்துட்டு இந்த வரியில சொல்றாங்க. ஒரு வீட்டின் பெருமை தரும் சிறப்பு வந்து அந்த வீட்டின் தலைவியாக பெண்ணால் மட்டும்தான் வருதுங்கிறது தான் இந்த வரியோட பொருள். மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு, அப்படிப்பட்ட பெண்ணுக்கு பெருமை எங்கேருந்து வருதுன்னா அவள் பெற்றெடுக்கிற அந்த பெண் பெற்றெடுத்த பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அந்த பிள்ளைங்களால் தான் அந்த பிள்ளைங்களோட சிறந்த பண்புகளால் தான் வந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல சொல்றாங்க. ஒரு வீட்டுக்கு பெருமை சேர்ப்பது பெண், அந்த பெண்ணுக்கு புதல்வர், புதல்வர்னா அவங்களோட பிள்ளைகள், ஸோ அவங்க மூலயமா வருது. மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே. மனதுக்கு அதே மாதிரி மனக்கினியனா மனதுக்கு இனிமையான, ஐ மீன் மனதுக்கு இனிய அன்பான அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்துட்டு பெருமை சேர்க்கும் செல்வம் வந்துட்டு என்ன சொத்துன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. கல்வி தான் வந்துட்டு பெருமை சேர்க்க, அந்த பிள்ளைகளுக்கு பெருமை சேர்க்க வேண்டியது கல்வி. அதே மாதிரி அந்த கல்விக்கும் மேலான ஒண்ணு இருக்குது. அது என்ன அப்படின்னா புகழை, கல்விக்கும் மேலானது ஒண்ணு, புகழ தரக்கூடியது ஒண்ணு இருக்குது. அது என்ன அப்படின்னா நல்லறிவு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த 4 வரிகள் தான் வந்துட்டு இப்ப இது நம்ம பார்த்தோம். இதை சுருக்கமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 4 வரிகள்ல வீடு, பெண், குழந்தை, கல்வி, நல்லறிவு. ஏன்னா இந்த ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து எவ்வாறு பெருமை சேர்க்கின்றது. ஒரு வீடுனா பெண்ணு, பெண்ணுக்கு அது குழந்தைங்க தான் வந்துட்டு பெருமை. இப்ப இந்த குழந்தைங்களுக்கு என்னது கல்வி இருந்தாதான் பெருமை. கல்வி மட்டும் இருந்தா போதாது, கல்வியோட அந்த கல்விக்கேற்ற நல்லறிவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த நமக்கு பாடல்ல சொல்லப்படுறது. இறுதியாக இந்த 4 வரிகள்ல என்ன சொல்லப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் கல்வி மட்டும் போதாது நமக்கு வந்து என்னது செல்வம் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நமக்கு கல்வி மட்டும் போதாது, அக்கல்வியால் கிடைத்த நல்லறிவு தான் வந்துட்டு மிக சிறந்தது இந்த அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த பாடல்ல நமக்கு உணர்த்துகிறது. இதோட சொல் பொருள் பார்க்கலாம். மடவார் அப்படின்னா பெண்கள். தகைசால், தகைசால்னா பண்பில் சிறந்த, பார்த்தோம் இல்லைங்களா, தகைசால் புதல்வர்க்கு. சோ தகைசால்னா பண்பில் சிறந்த குழந்தைகள். மனக்கினியனா மனதுக்கு இனிய. காதல் புதல்வர்னா அன்பு மக்கள், அதாவது அன்பு குழந்தைகள், அன்பு பிள்ளைகள் அப்படிங்கிறது. புதல்வர்கள்னா குழந்தைகள், பிள்ளைகள், அதுதான். ஓதின், ஓதின்னா எதுவென்று சொல்லும் போது. ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் போது. புகழ்சால், புகழ்சால்னா புகழை தரும். உணர்வுனா நல்லெண்ணம், உணர்வுனா நல்லெண்ணம். ஸோ இதோட நான்மணிக்கடிகைங்கிற பாடல் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம சேனல்ல அறநூல்கள் எல்லாமே இனிமேட்டுக்கு வீடியோஸ்ல வரும். ஸோ ஆல்ரெடி திருக்குறள் போட்டிருக்கிறோம், நாலடியார் போட்டிருக்கிறோம். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது TNPSC exam prepare பண்ணிக்கிட்டு இருக்காங்க, UPSC prepare பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.